இந்த ரெண்டு நாய்க்குட்டியும் பார்த்தாலே தெரியும் மிச்சம் எப்படி நிற்க வேண்டாம். அதான் இது இல்லை நாய்க்குட்டி வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக போகிறேன். அதாவது இந்த நாய்க்குட்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ குட்டி போட்டு சரியாக முப்பத்தெட்டு நாள் ஆகுது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நாய்க்குட்டி, அதாவது ஒரு பதினோரு குட்டி போட்ட நாயில் பார்த்தீங்கன்னா மிச்சம் ஏழு குட்டிகள் பார்த்தீங்கன்னா விற்பனைக்காக வந்திருக்கு. அதைத்தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உங்களை வீடியோவை காட்ட போகிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இந்த நாய்க்குட்டியை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் சில பேருக்கு அந்த நாய் வளர்க்குற, அதாவது வளர்த்து கொண்டு இருக்கிற ஆட்களை தெரிஞ்சிருக்கும். இந்த நாயின் பேர் வந்து german shepherdன்னு சொல்கிறது. இது இந்த தாய் நாய் வந்து த சாரி தகப்பன் நாய் வந்து கருப்பினம், மற்றது பார்த்தீங்கன்னா தாய் நாய் இந்த மன்றமும் கருப்பும் சேர்ந்த கலவன் மாதிரி. இதுவும் பார்த்தீங்கன்னா வளர வளரத்தான் கலர் வருமென்று சொன்னவன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வளர்ந்து வரைக்கும் இந்த காலில் இந்த நெத்தியில எல்லாம் சில சில கலர், அதாவது மன்ற கொஞ்சம் டார்க் ப்ரௌன் கலர் வந்து ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளேயும் நிறைய நாய்க்குட்டி, அதாவது இதை தவிர இன்னும் ஆறு நாய்க்குட்டிகள் நிற்கிது. அதுகளும் பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்காக தான் இருக்குது, அதாவது விற்பனை செய்ய போயினோம். அதை தான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோ காட்ட போகிறேன். இந்த நாய் வளர்க்குற ஆர்வமுடையாக்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த நான் இதில் ஒரு நம்பர் ஒன்று தருவேன். அந்த நம்பருக்கு அடித்து நீங்கள் வாங்குற நீங்கள் இருந்தால் அந்த நம்பரில் அடித்து விலையை கதைச்சி வாங்கிக்கொள்ளுங்க. நானும் பண்ணுவேன்டா இதில் விலையை சொல்லிக்கொள்கிறேன். இப்போ வாங்க அந்த நாய்களை முதல் வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. அதாவது இந்த நாய்க்குட்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ குட்டி போட்டு சரியாக முப்பத்தெட்டு நாள் ஆகுது. நாற்பத்தஞ்சு நாளுக்கு பிறகு தான் விற்கிறேன்னு சொன்னவன். அதே மாதிரி இப்போ நான் வீடியோ போடவும் இப்படி ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். அதே மாதிரி நீங்கள் வாங்குகிற நேரம் பார்த்தீங்கன்னா சரியாக நாற்பத்தஞ்சு நாள் ஆகிவிடும். இந்த நாய்க்குட்டிகள் வந்து உள்ளே நிறைய நிற்கிதுன்னு சொன்னான்ல, அதையும் இப்போ இப்போ நான் உங்களை வீடியோ வீடியோவில் வழியாக காட்டுறேன் வாங்க உள்ள. இந்த நாய்க்குட்டியை பார்த்தீங்களா, என்ன ஒரு ஒரு அழகான நாய்க்குட்டி என்று உடனே எங்கே போயிட்டேன்னு பார்த்தீங்களே நாய்க்குட்டி. அதுக்கு வந்து ஈரம் சரியாக பிடிச்சி உங்க ஓடுதாடா அதுக்குள்ள. இது என்னண்டு தடவை பூக்கண்டு முழுக்க சரி. இந்த ரெண்டு நாய்க்குட்டியும் பார்த்தாலே தெரியும் மிச்சம் எப்படி நிற்க வேண்டாம். அதாவது நான் உள்ள கிளியராக இந்த வீடியோ காட்டுவேன் உங்களுக்கு.
வா வா வா. எல்லாமே கருப்பு குட்டி தானே?
கருப்பும் வெள்ளையும் மரங்களும் வெள்ளையும். எனக்குதான் கலர் வரும் போல.
அதாவது இந்த நாய்க்குட்டிகள் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே நின்று ஆறு நாய்க்கு சாரி ஏழு நாய்க்குட்டியும் காட்டியிருப்பேன். அது கொஞ்சம் வீடியோ கிளியர் இல்லாமல் இருக்கும், அதை நான் ஆட் பண்ணி விடுறேன். வெளியில் இந்த ரெண்டு நாய்க்குட்டிகளை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். முப்பத்தெட்டு நாள்லேயே எவ்வளவு சுறுசுறுப்பாக விளையாடி கொண்டு தெரியுதுன்னு பார்த்தீங்க தானே. அதாவது இந்த நாய்க்குட்டியின் விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் ஒன்றின் விலை. அதோட பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற நம்பருக்கு அடித்து நீங்கள் வந்து நேரில் பார்த்து காய்ச்சிங்கன்னா குறைச்சி வாங்கி கொள்ளலாம். இந்த பதினோரு குட்டி, அதாவது இதுவும் என்ன தெரிஞ்சு இதுகளும் வளர்ந்துச்சேன்டா பதினோரு குட்டி போடும். அதாவது இந்த ஏழு நாய்க்குட்டிகள்லையும் பார்த்தீங்கன்னா நாலு ஆண் குட்டிகளும் மூன்று பெண் குட்டிகளும் நிற்கிது. வாங்குறதுக்கு வந்து முன்னுக்கு, அதாவது உங்களுக்கு விருப்பமான நாயை வாங்கணுமெண்டா, அதாவது போட்டு முப்பத்தெட்டு நாள்லேயே நாலு நாய்க்குட்டி போயிட்டுது, இன்னும் கொஞ்ச நாளில் வேறு நாய்க்குட்டிகளும் இந்த நிற்கிற நாய்க்குட்டிகளையும் வித்துடுவினா உங்களுக்கு வாங்க ஆசையாக இருந்துச்சுண்டா வந்து டக்குண்டு நான் போடுற ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களே வாங்கி கொள்ளுங்கோ. அதாவது நான் சொன்னது ரேட்டில் எடுத்து கதைச்சு நீங்களே குறைச்சி வாங்கி கொள்ளலாம். நான் வந்து கொஞ்சம் வீடியோக்கள் போட்டு நிறைய பேர் வாங்கியிருக்கிறீங்க. அதாவது இது இல்லை நாய்க்குட்டி வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக போகிறேன். அந்த சாரி மற்றது ஆட்டோக்கள் முதல் முதல் வீடியோக்களில் போடுறேன்னா அதெல்லாம் பார்த்து வாங்கியிருக்கிறீங்க. அதே மாதிரி இதையும் வாங்குவீங்கன்ட்டு நம்புகிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இதோட வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.